திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே ஆலத்தம்பாடி தனியார் திருமண அரங்கில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் திருவாரூர் தெற்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் மாற்றுக் கட்சியினரை இணைக்கும் விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மாவட்ட இளைஞரணி தலைவர் மணி தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, கோட்டூர் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் பல்வேறு மாற்றுக் கட்சியிலிருந்து விலகி முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைத்துக் கொண்டனர். தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு அரிசி, காய்கறிகள், பெண்களுக்கு குடங்கள் வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மதிய உணவாக வெஜிடபிள் பிரியாணி வழங்கப்பட்டது.
நம்ம திருவாரூர் மாவட்டத்திற்கும் வர இருக்கிறார் தளபதி விரைவில்.
திருத்துறைப்பூண்டி ஒன்றிய செயலாளர் பாரதி அண்ணன் அவர்களுக்கும் எங்களது நமது கோட்டூர் ஒன்றியத்தின் சார்பாக அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்கிறோம்.
அடுத்ததாக மாவட்ட இளைஞரணி செயலாளர் எம் எல் ஆனந்த் அவர்கள் உரை நிகழ்த்துவார்.
மக்களுக்கான சேவை வியாபாரமாகி போனது.
அண்ணன் மாவட்ட இளைஞரணி தலைவர் V S Manikandan M A B Ed அவர்கள் இப்பொழுது உங்கள் முன் உரையாற்றுவார்.